வணக்கம். இந்த பதிவில் நம்ம தைதுலை கரணம் பற்றி பார்க்க போகிறோம். கரணநாதன் சுக்கிர பகவான். இந்த கரணத்தின் அதிதேவதை ஜேஷ்டா தேவி. இந்த கரணத்தின் விலங்கு கழுதை. இந்த கரணத்தில் பிறந்து சுக்கிர பகவானே யோகாதிபதியாக வந்தால் மிகப்பெரிய செல்வந்தர்களாக இருப்பார்கள். நாம் இப்போ அதுக்குள்ளே போகலாம். பதிவில் கரணத்தை மட்டும் பற்றி பார்ப்போம். கரணம் அப்படின்னா நம்ம தாங்க. நம்மளை ஒரு செயல் முழுமையாக செஞ்சு முடிக்கிறதுக்கு கண்டிப்பாக கர்ணநாதனோட அனுகிரகம் வேணுங்க. கர்ணநாதன் அனுகிரகம் இல்லாமல் எந்த செயலையும் நம்மளால் முழுமையாக செய்து முடிக்க முடியாது. இந்த கர்ணத்தில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக 44 வயசை தாண்டணுங்க. சரி, இந்த கர்ணத்தில் பிறந்துட்டிங்க. இப்போதைக்கு நம்ம கையில் வேலைவாய்ப்பு, பொருளாதாரம் இதெல்லாம் ஓரளவுக்குனாலும் வேணும்ல. அதுக்கு என்ன பண்ணணும்? நம்ம கர்ணநாதனை இருக்க பிடிக்கணும். அதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்ப்போம். கர்ணம் அப்படிங்கிறது நம்ம இழுத்து விடுற மூச்சுக்கு பேர் தாங்க கர்ணம். கர்ணம் தப்பினால் மரணம் அப்படிங்கிறது நம்ம செயல்பாடுகளும் குறிக்கும். அதாவது செயல்பாடுகள், நம்ம செஞ்ச செயல்பாடுகள் எதுவுமே சக்ஸஸ்ஃபுல் ஆகலைன்னா அது ஃபெயிலியர் தானே. இப்போ கர்ணநாதன் நமக்கு அங்கே சப்போர்ட் பண்ணலைன்னா நம்ம என்ன தான் குட்டிக்காரன் அடித்தாலும் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கவே முடியாது. நம்ம ஜெயிக்கணும்னா கண்டிப்பாக கர்ணநாதனோட அனுகிரகம் வேணும். சரி, தைதுலை கரணம். கர்ணநாதன் யார் சொல்லியாச்சு, சுக்கிர பகவான். இந்த கரணத்தின் அதிதேவதை ஜேஷ்டா தேவி. ஜேஷ்டா தேவி தான் யாரும் இல்லைங்க, நம்ம லட்சுமி தாயாரோட உடன் பிறந்த சகோதரி தான், மூத்த சகோதரி. மூத்த சகோதரி மூதேவின்னு சொல்லுவாங்க. இந்த ஜேஷ்டா தேவி பற்றி சொன்னால் நிறையா டைம் ஆகும். இந்த ஜேஷ்டா தேவியை தைத்தலை கரணத்தில் பிறந்தவங்க தொடர்ந்து வழிபட்டு வாருங்கள். அப்புறம் கழுதை மேய்ப்பவருக்கும் கழுதையை பராமரிப்பவர்களுக்கும் உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. கழுதை எங்கே பார்த்தாலும் இந்த தைதுலை கரணத்தில் பிறந்தவர்கள் கழுதைக்கு கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு லட்டு, ஜாங்கிரி அது சாப்பிட்டுச்சுன்னா இனிப்பாக இருக்கணும் அதனுடைய வாய். நீங்கள் திரும்பி ரிட்டர்ன் வர்ற வரைக்கும் அது உங்களையே பார்க்கும். அந்த கழுதை அது எவ்வளோ தூரம் உங்களையே பார்க்குதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு யோகம்னு அர்த்தம். ஒரு உதாரணம், முன்னெல்லாம் வீட்டில் மாட்டியிருப்பாங்க, என்னை பார் யோகம் வரும்னு. இப்போ கழுதையே உங்களை பார்க்கும். அந்த கழுதைக்கு இனிப்பாக ஜாங்கிரி, லட்டு, அது வாய் ஒரு அரை மணி நேரத்துக்கு இனிப்பாக நாக்கு இனிக்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு பொருளை வாங்கி கொடுத்துட்டு நீங்கள் திரும்பி வாங்கலாம். உங்களை வச்சக்கண் வாங்காமல் பார்க்கும் அரை மணி நேரத்துக்கு. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா யோகம்னா அது உங்களை பார்த்தீங்கன்னா எவ்வளோ யோகம் அப்படிங்கிறத கணக்கு பண்ணி பார்த்துங்க. இதெல்லாம் பயங்கர ஜோதிட ரகசியம். நான் யதார்த்தமாக உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன், அவ்வளோதான். நீங்கள் நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டீங்க, எல்லாம் பார்க்குறீங்களே தவிர சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, லைக் பண்ண மாட்டீங்க, ஷேர் பண்ண மாட்டீங்க.
என்னோடய பதிவுகளில் எதுனா குறை இருந்தால் கொட்டி காட்டுங்க, நிறைகள் இருந்தால் சுட்டி காட்டுங்க. இன்னும் உங்களுக்கு நிறைய பதிவுகள் தொடர்ந்து வரும். அதே மாதிரி நம்மளோட பதிவை முதலேருந்து ஒரு பதிவுக்கு முன்னாடி ஒரு பதிவை பார்த்தீங்கன்னா தான் அதனுடைய தொடர்ச்சியாக தான் வரும். எதனால் இதை சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு அப்போ தான் புரிய வரும். என்னுடைய பதிவுகளை நீங்கள் தொடர்ந்து பார்த்தாலே நீங்கள் எந்த ஜோசியர்ட்டையும் போக தேவையில்லை, நீங்களே ஒரு ஜோசியராகிடலாம். சரி, இப்போ விஷயத்துக்கு வரேன். இந்த தைதுளை கரணத்தில் பிறந்தவங்க அசாத்திய பொறுமைசாலிங்க, ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க. அதாவது இந்த விலங்கு எதுக்காக இந்த விலங்கை கொடுக்குறாங்க அப்படின்னா, இந்த தைதுளை கரணத்துக்கு இந்த விலங்கு எப்படி பொறுமையாக இருக்கோ அதே மாதிரி தான் இந்த கரணத்தில் பிறந்தவங்களோட குணாதிசயம் இருக்கும். அப்படிங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு கரணத்துக்கும் ஒரு விலங்கை சிம்பாலிஸ், ஒரு விலங்கை வந்து எம்பளமாக கொடுக்குறாங்க. இந்த தைதுளை கரணத்தில் பிறந்தவங்க ரொம்ப பொறுமைசாலியாக இருப்பாங்க. ஆண்களாக இருந்தால் பெண்கள் மேலே ரொம்ப அன்பாக இருப்பாங்க, பெண்களாக இருந்தால் ஆண்கள் மேலே ரொம்ப அன்பாக இருப்பாங்க. அதை தவறான கணிப்புகளை இயற்கையாகவே அங்கே சுற்றி ஒரு பெண்கள் கூட்டம், ஆண்களாக இருந்தால் பெண்கள் எப்போதும் சுற்றிக்கிட்டே இருப்பாங்க, பெண்களாக இருந்தால் ஆண்கள் ஏதோ ஒரு வேலை விஷயமாவோ அக்காவோ தங்கச்சோ அம்மாவோ இப்படி அன்பு சார்ந்த விஷயமா இருக்கும். அதுக்காக உடனே தப்பாக நினச்சிடாதீங்க. கழுதை மாதிரியே எவ்வளோ தான் வேலை கொடுங்க, இவர் எங்கேயாச்சும் வேலை செஞ்சாருன்னு வச்சுங்களேன், இவர் மேலே எவ்வளோ தான் வேலை பளுவை சுமத்தினாலும் பக்கத்தில் இருக்கவங்க கூட என்னங்க இவ்வளோ வேலை சொல்கிறாரு, நீங்கள் எதிர்த்து கேட்க மாட்டீங்களா அப்படிம்பாங்க. ஆனால் இவர் பாட்டு சரி நீ எவ்வளோ தான் வைக்கிற வையி நான் சுமக்கிறேன் அப்படிம்பாரு. ஆனால் ஒரு கட்டத்தில் முடியாத ஒரு கட்டத்தில் கழுதை என்ன பண்ணும், எல்லா சுமையும் கீழே தள்ளி விட்டுட்டு படுத்துச்சுன்னு வைங்க. கழுதை படுத்துருச்சுன்னா எந்திரிக்குமா? அதே மாதிரி தாங்க இந்த தைதுளை கரணத்தில் பிறந்தவங்களோட குணாதிசயம்லாம் இருக்கும். இவங்க தொடர்ந்து இந்த சுக்கிர பகவானை வழிபட்டுகிட்டே வரணும். கழுதைக்கு இவங்களால் முடிஞ்சப்பெல்லாம் இனிப்பு வாங்கி கொடுங்க. கழுதை மேய்க்கிறவங்களுக்கும் கழுதை பராமரிக்கிறவங்களுக்கும் உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. சலவை தொழிலாளி அவங்களுக்கு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, 2 வேட்டி, 2 சட்டை, 2 துண்டு வெள்ளை கலரில் சுக்கிர உரையில் வெள்ளிக்கிழமை காலையில் 6 to 7:30 வாங்கி கொடுத்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கை எப்படி அமோகமாக இருக்குன்னு. இது யார் வேணாலும் சுக்கிரன் நீச்சம் பெற்றவங்க செய்யலாம், சுக்கிரன் வலு குன்றினவங்க செய்யலாம், சுக்கிரன் யோகாதிபதியாக வர்றவங்களும் இதை செய்யலாம். சுக்கிரனால் உங்களுக்கு காரியம் ஆகணும் அப்படின்னா, அதாவது ஜோதிட ரீதியாக சொல்லுவாங்க உங்களை, நீங்கள் எங்கேயாச்சும் போய் ஜோசியம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ரொம்ப வீக்காக இருக்கார், சுக்கிரன் உனக்கு சப்போர்ட்டாக இல்லை அப்படின்னு உங்கள் ஜாதகத்தில் ஜோசியர் சொல்லியிருந்தாருன்னா இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதுவும் இந்த மாப்பிள்ளைக்கு பொண்ணு கிடைக்காதவங்க, பொண்ணுக்கு மாப்பிள்ளை கிடைக்காதவங்க, அவங்கெல்லாம் கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். இதில் ஒரு பெரிய ரகசியம் சொல்கிறேன், கேட்டுங்க என்னன்னு. இந்த சலவை தொழிலாளி என்ன பண்ணுறாருன்னா, ஊரில் உள்ள துணிகள் எல்லாத்தையும் வெளுத்து கொண்டு போய் அவங்க சுத்தமாக இருக்கிறதுக்காக கொடுப்பார். காசு வாங்கினாலும் அதை செஞ்சு கொடுக்கணும்ல. அந்த மாதிரி கொண்டு போய் கொடுக்கும்போது இவரோட துணியை இவரால் துவைச்சிக்க முடியாது. அதே மாதிரி இவரோட ட்ரெஸ்ஸை பார்த்தீங்கன்னா கந்தலும் கசங்களுமாக தான் இருக்கும். இந்த மாதிரி சலவை தொழிலாளிகளுக்கு ஊருக்கே உபதேசம் பண்ணக்கூடிய ஒரு சலவை தொழிலாளிக்கு நீங்கள் உபதேசம் பண்ணிங்கன்னா அவர் அந்த ஊருக்கே செஞ்ச புண்ணியெல்லாம் உங்களுக்கு வந்து சேர்ந்துடும்.
அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரெண்டாவது வெள்ளிக்கிழமை சுக்கிர உரையில் மொச்சக்கொட்டை வாங்கிட்டு வந்து வீட்டில் வைங்க. வெள்ளிக்கிழமையில் உங்கள் வீட்டில் மொச்சக்கொட்டை குழம்பு இல்லை மொச்சக்கொட்டை பொரியல், மொச்சக்கொட்டை சுண்டல் இப்படி செஞ்சு சாப்பிடுங்க. வெண்மொச்சை தானம் பண்ணுங்க. வருஷத்தில் ஒரு முறையினாலும் கும்பகோணம் அருகில் உள்ள கதிராமங்கலங்கிற ஊரில் சுக்கிர பகவானுக்கு தனி சன்னதி இருக்குது. அங்கே போய் அர்ச்சனை பண்ணிவிட்டு சுக்கிர பகவானுக்கு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ஜேஷ்டா தேவி எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் போய் வழிபாடு பண்ணுங்க. சுக்கிரனை அதிதேவதையாக கொண்ட கடவுள்களுக்கு போய் அப்பப்போ அர்ச்சனை பண்ணிவிட்டு விளக்கேற்றிட்டு வாங்க. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்கள் கரணநாதன் ரொம்ப வலுவாக உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பார். செஞ்சு பாருங்கள், பலன் பெறுங்க. நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். பதிவு ரொம்ப பெருசாக போயிட்டுருக்கு.